Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு மஹாளய அமாவாசைக்கு எடுத்த விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்னிங்கே வந்து ரொம்ப பரபரப்பாக சமையல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய டிஷ்ஷஸ்லாம் செய்யல, லிமிட்டடான டிஷ்ஷஸ் தான். ஆனால் நமக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல், ஏதாவது ஒரு சாமி கும்பிட்றோம் அப்படின்னாலே ஒரு டென்ஷன் வந்துடும், அந்த டைமுக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறேன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் புட்டு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் அப்பளம், வடை, பாயசம். பொதுவாக நம்ம சவுத் இந்தியன் ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம காமனாக செய்கிற ஃபுட்டு வந்து இந்த வடை பாயசம் தான். ஆனால் எதுக்காக அது செய்கிறாங்கன்னு சத்தியமாக எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டவுட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வந்து அமாவாசைக்கு பொதுவாக செய்யணும்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மா செய்வாங்க, அதே மாதிரி நானும் செஞ்சிட்ருக்கேன். அது எதுக்காக செய்கிறாங்க, வாழைக்காய் வந்து அமாவாசைக்கு எதுக்காக செய்கிறாங்கன்ட்டு நான் பெருசாக சர்ச் பண்ணிலாம் இன்னும் பார்க்கல. ஸோ உங்களுக்கு அந்த ரீசன் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ல ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பாருக்கு பருப்பும் பபுமாக்கு ரைஸும் வந்து குக்கரில் வச்சுட்டேன். வச்சுட்டு வாழைக்காய் வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கான காய்கறி எல்லாமே நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழைக்காய் வந்து பொதுவாக எல்லாருமே ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த புட்டு செஞ்சு சாப்பிடும்போது நம்ம அந்த வாழைக்காய் வேக வைக்கும்போது அந்த தண்ணியை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுவோம். ஸோ வாழைக்காயில் இருக்கிற கேஸ் வந்து நம்ம உடம்புல அஃபெக்ட் பண்ணாது. இது ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். அதிகமாக ஆயில் ஊற்றணும் தேவையில்ல. நம்ம வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். நீங்கள் இந்த புட்டு மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஆயில் வந்து அதிகமாக இழுக்காது. ஸோ இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வேக வச்சு அந்த தண்ணியை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வாழைக்காயில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஃபுல்லாக சீவி வச்சுக்குங்க. நான் இது ரெடி பண்ணுற கேப்பில் வந்து சாம்பாருக்கு காய்கறி வேக வச்சுக்கிறேன். முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு முதல்ல வேக வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இது ஒரு ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறமா ஆட் பண்ணிங்கன்னா கத்திரிக்காய் குழையாம இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம வந்து வாழைக்காய் புட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு பெரிய பேன் வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. வாழைக்காய் புட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா உங்ககிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் ஓகே, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் சூடானதும் கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் கம்மியாகவும் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். அமாவாசைக்கு நிறைய பேர் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைப்பாங்க.
எனக்கு வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமையலே பண்ண முடியாது. ஸோ நான் அந்த அளவுக்குலாம் ஃபாலோ பண்ணுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு சாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சிருக்கிற வாழைக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு ஃபைனலாக இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா வாழைக்காய் புட்டு ரெடி. இந்த வாழைக்காய் புட்டில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வாழைக்காய் வந்து நீங்கள் ஃபுல் பாயிலாக வேக வைக்கக்கூடாது, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தான் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு துருவி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து வாழைக்காய் வந்து குழஞ்சிரும், உங்களால் வந்து துருவ கூட முடியாது. ஸோ நான் இதை பண்ணிட்டு இருக்கும் போதே ஹஸ்பண்ட் வந்து கோவிலுக்கு போயிருந்தாங்க மாமாவுக்கு திதி கொடுக்கறதுக்காக. ஸோ திதி கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசைக்கெலாம் வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பொதுவாக இந்த மாலை அமாவாசைக்கு தான் செய்கிறது. அது இல்லாமல் மாமாவோட திதியும் வரும், அந்த டைம்லயும் நாங்கள் வந்து தனியாக சாமி கும்பிடுவோம். ஸோ இவங்க வரும்போதே பூ, வெத்தலை பாக்கு, பழம், வாழை இலைலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க சாமிக்கு. விளக்கு தேய்க்கிற வேலைலாம் எப்போவுமே முத நாளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து சாமி ஃபோட்டோக்கு பூவெல்லாம் போட்டுட்டு அப்புறம் மாமாவோட ஃபோட்டோக்கும் பூ வைக்கிறது, பொட்டு வைக்கிறது அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இனிமே தான் பண்ணணும். இன்னைக்கு காந்தி ஜெயந்தி இல்லையா, ஸ்கூலும் லீவு. அதனால நவீனா தான் இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கா. நான் எப்போ வந்து நான் வீடியோ எடுத்தாலுமே ஏதாச்சும் ஒரு ஏடா கூட வந்துடும். இப்போ பாருங்க, பூ வைக்கிறேன், ஒரு பூ கூட நிற்காம காம்பு உடஞ்சி உடஞ்சி போகுது. அதான் சொல்லிட்டு இருக்கேன் நவீனா கிட்ட. ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கும்போது அதனோட பிஹைண்ட் the scenes வந்து நமக்கு எதுவுமே தெரியாது. வீடியோவோட ஃபைனல் அவுட்புட் நல்லா இருக்கணுன்றதுக்காக வீடியோ எடுக்கிறவங்களுக்கும் வீடியோ எடிட் பண்ணுறவங்களுக்கும் தான் வந்து அதனோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து யாராவது யூடியூபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனோட பெயின் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் மாலை ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் சாமிக்கு. சமையல் வந்து இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. சாம்பார் வச்சு வாழைக்காய் புட்டு மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இன்னும் வடை பாயசம் வைக்கணும், அதுக்கப்புறம் சாப்பாடு வடிக்கணும், அப்பளம் வறுக்கணும். ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டைமுக்குள்ளே நம்ம வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எந்த ஒர்க் பண்ணாலும் பிளான் பண்ணி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நைன்டி பர்சன்ட் என்னோட ஒர்க் எல்லாமே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பிளானே இல்லாமையே ஒரு சில ஒர்க்லாம் பண்ணுவேன், ஆனால் அது கொஞ்சம் சொதப்பலாக தான் போகும். நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணுற ஒர்க் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக முடிஞ்சிருமான்னு கேட்டால் அப்படி ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனால் டைமிங் வந்து கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ரெகுலராக பண்ணுற ஒர்க்குக்கு எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிடணும், இந்த டைமில் இதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம கோல் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஒர்க் எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதனால நம்ம நெக்ஸ்ட் வேற ஏதாவது ஒர்க்கை பிளான் பண்ணுறதுக்கும் நமக்கு இது ஈஸியாக இருக்கும்.
மாலையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு சாமி ஃபோட்டோக்கு பூவெல்லாம் போட்டு நம்ம பூஜை ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது கிச்சனில் என்னென்ன ஒர்க்லாம் பெண்டிங் இருக்கோ அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, எல்லா ஒர்க்குமே வந்து ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எப்போவுமே வந்து நம்ம மைண்டில் இந்த ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த வேலை எல்லாமே வந்து கரெக்டாக கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாயசமும் வச்சாச்சு. இப்போ அப்பளம் வறுத்துட்டு வடை சுடணும். அந்த ரெண்டு வேலை மட்டும் தான் இப்போ பெண்டிங் இருக்குது. நம்ம நார்மலாக செய்கிற சமையலுக்கும் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் சாமி கும்பிடும்போது செய்கிற சமையலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது என்னமோ தெரியல, நம்ம சாமி கும்பிடும்போது செய்கிற சமையல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நம்ம அதை டேஸ்ட் கூட பண்ணி பார்க்க மாட்டோம். ஏன்னா சாமி கும்பிடும்போது நம்ம சமைக்கிறது வந்து எப்போவுமே டேஸ்ட் பார்த்து செய்ய மாட்டோம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிறதுக்கும் இந்த பூஜை டைமில் நம்ம செய்கிற சமையலுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது என்னமோ ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வடை வந்து சாப்பிடும்போது சூடாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இலையில வைக்கிறதுக்கு மட்டும் இப்போதைக்கு செஞ்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஒயிட் ரைஸ் வச்சுட்டு வாழைக்காய் புட்டு செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேமியா ஜவ்வரிசி போட்டு பாயசம் செஞ்சுருக்கோம், பால் பாயசம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டு வடை செஞ்சாச்சு. அப்பளமும் இலையில வைக்கிறதுக்கு மட்டும் இப்போதைக்கு வறுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பிளாக் காஃபி. மாமாக்கு பிளாக் காஃபினா பிடிக்கும்னு சொல்லிட்டு எப்போ மாமாக்கு சாமி கும்பிட்டாலும் பிளாக் காஃபி போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான். நம்ம என்னெல்லாம் சமையல் பண்ணியிருக்கோமோ அதை வந்து நம்ம இலையில வச்சு சாமி கிட்ட படைச்சி சாமி கும்பிட வேண்டியதுதான். முன்னோர்கள் வழிபாடு வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் இந்த மாதிரி தான் எப்போவுமே சாமி கும்பிடுவேன். இப்போ நான் வந்து மாலை அமாவாசைக்கும் மாமாவுக்கு வந்து திதி ஒரு நாள் வரும், அப்போவுமே இதே மாதிரி தான் சாமி கும்பிடுவேன். மாமாவுக்கு வந்து பிளாக் காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் ஸ்நாக்ஸ்லாம் வந்து ரொம்ப விரும்பிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் எப்போவுமே செய்கிறதோட சேர்த்து பிளாக் காஃபி கம்பல்சரி வச்சிருவேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ ஸ்வீட் ஸ்நாக்ஸு பலகாரங்கள் எல்லாமே வந்து செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட்டோ அந்த முறையில் வந்து நம்ம பூஜை பண்ண வேண்டியதுதான்.
ஸோ மாலை அமாவாசைக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்களுக்கு இந்த வருஷம் இப்படி தான் போச்சு.
பபுச்சலோ நீ இங்கே ரெடி, உனக்கு இல்ல சாப்பாடு.
காக்காக்கு சாப்பாடு கொண்டு வந்தோடனே பபுமா அவனுக்கு நினச்சிட்டான். இப்போ காக்காக்கு சாப்பாடை வச்சுட்டு சுற்றி போட்டு அதுக்கப்புறமா பபுமாக்கும் சாப்பாடு வைக்கணும்.
ஐயோ பப்புமா பாவமே, இன்னும் போத்தலையே பப்புக்கு.
எங்களுக்கு சுற்றி போடுறோமோ இல்லையோ பபுமாக்கு ரெகுலராக சுற்றி போட்டுருவோம். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.